பார்க்கணும், துன்பத்தோட எதுவும் பார்க்க கூடாதுமா, சரிங்களா? பத்திரமா பத்திரமா பொறுமையா எல்லாம் வீட்டுக்கு போங்க, பொறுமையா ஓரமா வீட்டுக்கு போங்கம்மா. இன்னொரு நாள் போராட்டத்துல இல்லாம நல்ல விசேஷம். இந்த மாதிரி 8 மணிக்கு பிள்ளைங்க யூனிஃபார்ம் போட்டுட்டு இந்த பஸ் ஸ்டாப்ல நிக்குது, யூனிஃபார்ம் போட்டு நிக்குது, திரும்ப வந்து இறங்குது. இந்த ரோட்ல வீட்டுக்கு போறதுக்கு பயப்படுறாங்க எல்லாம். ஏன் சொல்லுங்க? இந்த பார் இருக்கிறதால எல்லாம் அவ்வளவு சிரமப்படுது. ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு அப்பா கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம். அவங்கள நம்ம பெத்து வளர்த்து ஒரு 5வது படிக்குது, 6வது படிக்குது, ஸ்கூலுக்கு போகுது, எல்லாமே இருக்குன்னா இந்த மதுவால இருந்தா அந்த குடும்பம் எப்படி இருக்கும் சொல்லுங்க? அந்த குழந்தைக்கு நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? இல்ல அப்பா குடிச்சிட்டு செத்துட்டாருன்னு சொல்லுவீங்களா, என்னன்னு சொல்லுவீங்க சொல்லுங்க? எல்லாம் அவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறாங்க. இந்த கஷ்டத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணணும்னா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா எல்லாத்தையும் கொண்டு வருவாங்கம்மா. இன்னைக்கு நேற்று தகவல் படி 2 ரெஸ்டோ பாருக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க கம்பன் நகர் முனையில. எல்லாம் இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆரம்பிச்சிருவாங்க. அது எப்படின்னா போலீஸ் பாதுகாப்போட, தாசில்தார் பாதுகாப்போட, கலெக்டர் பாதுகாப்போட எல்லாத்தையும் பண்ணுவாங்க. இதெல்லாம் இப்ப அப்படி ஆயிடுச்சு. கேட்கறதுக்கு ஆள் இருந்தா வர்றதுக்கு யோசிப்பாங்க. இந்த தொகுதி மக்கள் பார திறந்தா அவங்க கேட்பாங்க, பார் வாசல்ல உட்காந்து சண்டை போடுவாங்கன்னு சொன்னா எவனா நீங்க எடுத்துட்டு வருவானா? என்ன பண்ணுவான்? எங்கேயாவது எடுத்துன்னு போ, வேற எங்கேயாவது பார் எடுத்துன்னு போ, இங்க உழவக்கரைக்கு வேணாம். நான் இந்த வந்து பூரண மதுவிலக்கு இந்த உழவர்கரை தொகுதியில நான் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறேன். இது உழவர்கரை தொகுதி மக்களோட முடிய போறது கிடையாது. இது பாண்டிச்சேரி ஃபுல்லா இந்த ஆர்ப்பாட்டத்துல எல்லாரும் பண்ணணும்னு நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். ஒரு ஒரு இடத்துல திருப்பி அமிச்சா அந்த தடவை யோசிக்கிறதுக்கு பயப்படணுமா? போய் மல்லிகை கடை வைடா, மல்லிகை கடை வச்சு சம்பாரி, ஏன் ஒரு பால் கடை வச்சு சம்பாரி, மாவு கடை வச்சு சம்பாரி. ஏன் சம்பாதிக்கிறதுக்கு வழியா இல்ல? அடுத்தவன் குடியை கெடுக்கிறதுக்கா நீ உட்காந்து பாரத் அந்த வச்சு உட்காந்து இருப்பீங்க. ரெஸ்டோ பார்ன்னா அவ்வளவு பணம் கொடுத்து ஓபன் பண்ணி அடுத்தவங்களுக்கு குடியை ஊத்தி விட்டு டான்ஸ் ஆட விட்டு சம்பாதிக்கிற பணம் உன் பிள்ளைங்களுக்கும் உன் குடும்பத்துக்கும் வேணுமா? அடுத்த குடியை அறுத்து தாலியை அறுத்து நீ 5 பவுன் 10 பவுன் தாலி போடுறதுக்கு நாங்க என்ன மக்கள்லாம் என்ன எல்லாம் சொங்கியா? நாங்க உழவர்கரை தொகுதி மக்கள் இனிமே எதுலயும் விட மாட்டோமா? நான் விட மாட்டேன், நான் சொல்லிட்டேன். நான் ஏதாவது பார் ஓபன் பண்ணா நான் சண்டை போடுவேன், சண்டை போடுவேன், சண்டை போடுவேன். எடுத்து நீ வேற எங்கேயா ஓடு, இங்க நிக்காத. இனிமே யோசிக்கிறேன்னா உழவர்கரையில சசிபாலன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவன் வந்தா எல்லாத்தையும் வீணாக்குறான். இனிமே பார திறந்து இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி அவன் மனசுலயும் எண்ணத்துல வரணும். இதை வர வச்சிருவேன். நீங்க எனக்கு முழு ஒத்துழைப்பு கண்டிப்பா கொடுக்கணுமா? உண்மையா சொல்றேன், நம்ம கூட இருக்கிறவங்களை மனசு கஷ்டப்படுத்தியோ, நம்ம கூட இருக்கிறவங்க சீரழிஞ்சியோ எந்த ஒரு பணமோ எந்த ஒரு இதுவும் வேணாமா நமக்கு வேணாம். அவனும் அப்படி சம்பாதிக்க வேணாம். அவங்களுக்கும் ஒரு அட்வைஸ் தான், அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. தயவு செய்து சொல்றேன், சம்பாதிக்கிற ஒரு காசா இருந்தாலும் உழைச்சி சம்பாதிக்க போறேன்னு அதெல்லாம் இல்ல. நான் சம்பாதிச்சுட்டு போய் அடுத்தது மூணாவது நாள் ஏதாவது ஒன்று விளையாடிட்டு வரல. நான் சேர்த்து வச்ச பணத்துல இங்க வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறேன். உங்களுக்காக பண்றேன். நான் சம்பாதிக்கிறதுக்காக அரசியலுக்கு வரல. சம்பாதிச்ச பணத்தை உங்களுக்கு செலவு பண்றதுக்காக நான் அரசியல் வந்திருக்கிறேன். இதை தயவு செய்து எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்காக போராடுறதுக்கு சசிபாலன் நான் ஒருத்தர் இருக்கிறேமா, மனசுல அதை வச்சுக்கோங்க. அதான் எனக்கு வேணும். உங்களுக்காக நான் இருப்பேன். நான் இதோட நம்ம லேட் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போகலாம். பத்திரமா எல்லாரும் பொறுமையா கிளம்புவோம். எந்த பாரு.
ஏய், நியூஸ் 18 தெரியலடா.
அதான் தெரியுது என்ன.
நியூஸ் 18. ஆ ஓகே. ஆ சொல்லலாம்.
இன்று உழவர்கரை பேருந்து நிலையம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இனிதே நிறைவு பெற்றது.
திரும்ப
இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்குன்னா, உழவர்கரை தொகுதியில் நிறைய ரெஸ்டோ பார்களும் மற்றும் பார்களும் நிறையா திறக்கிறாங்க.
சேகரா கரெக்டாக
ஒரு 100 அடிக்கு ஒரு தடவை, 100 அடிக்கு ஒரு இடம் வந்து ரெஸ்டோ பாரும் பாரும் இருக்குது. இன்றைக்கி இந்த உழவர்கரை பேருந்து நிலையம் பேர் போய் ராசாத்தி பார் பஸ் நிலையம்ன்ற அளவுக்கு மாறி போயிருக்கு. இதெல்லாம் மாற்றணும். இனி புதிய ரெஸ்டோ பார்களுக்கு அனுமதி வழங்காதே புதுவை அரசை நான் முறைப்படி கேட்டிருக்கிறேன். இப்போ இனி ஒரு புதிய ரெஸ்டோ பாரு கண்டிப்பாக எங்கள் உழவர்கரை தொகுதிக்கு வேணாம். இருக்கிற பார்களையும் ரெஸ்டோ பார்களையும் பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிற அனைத்து பார்களையும் ரெஸ்டோ பார்களையும் தயவு செய்து இழுத்து மூடிடுங்க.
மைக் தெரியுதா? மைக் தெரியுதா?
இல்லைன்னா மக்களை திரட்டி இன்னும் பெரும் போராட்டம் செய்யறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். பொதுமக்களுக்கு இடையூறு வேணாம். உழவர்கரை தொகுதியிலிருந்து இன்றைக்கி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். பூரண மதுவிலக்கு உழவர்கரையிலிருந்து ஆரம்பித்து தொகுதி முழுவதும், புதுச்சேரி முழுவதும். எல்லாரும் கேட்பாங்க, எல்லாம் சிரிப்பாங்க, என்ன இது பூரண மது விலக்குலாம் புதுச்சேரியில் சாத்தியமான்னு சொல்லிட்டு. போராடாமல் நமக்கு சுதந்திரம் கிடைச்சது கிடையாது. இன்னைய தேதியில் நான் இதை ஆரம்பிச்சிருக்கிறேன். கண்டிப்பாக இது நடக்குன்ற நம்பிக்கை எனக்கு முழுசாக இருக்குது. இனி உழவர்கரை தொகுதியில் முதல் அடியாக பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த கோரி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதுக்கான எனக்கு உழவர்கரை தொகுதியை சேர்ந்த மக்கள் இயக்கம் மற்றும் அனைவரும் எனக்கு உறுதுணையாக இருந்தாங்க. இனி வரும் காலங்களில் புதிதாக ரெஸ்டோ பார்களுக்கு அனுமதி அளித்தால் பெரும் போராட்டம் நடைபெறும்.
நியூஸ் 18 உள்ள.
இருக்கும் பார்களையும் ரெஸ்டோ பார்களையும் உடனே மூடி விடுமாறு புதுவை அரசை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மொத்தம் எத்தனை ரெஸ்டோ பார் இருக்குது இங்கே உங்கள் ஏரியாவில்?
ஆனால் இங்கேதைக்கு 3 4 இருக்குண்ணே. இப்போ புதுசாக அனுமதி ஒரு 2 ரெஸ்டோ பார் கொடுத்துருக்குறாங்க. பார் மட்டுமே ஒரு குறைஞ்சது ஒரு 5 6 7 கிட்ட இங்கே இருக்குது. எல்லாத்தையும் தயவு செய்து மூடிடுங்க. தெருவுக்கு ஒன்று வேணாம் எங்களுக்கு, சரிங்களா?
இதுக்கு முன்ன பல்வேறு அமைப்பு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, இப்போ நீங்கள் பண்ணுறீங்க.
மக்களை, பொதுமக்களை எவ்வளோதாங்க போராடுவாங்க? பொதுமக்கள் போராடி போராடி அவங்களோட சக்தியெல்லாம் இழந்து போய் தான் நிற்கிறாங்க. அவ்வளோ கட்ட போராட்டம் நடத்தினாங்க. ஒருத்தர் ஜெயிக்க வைப்போன்னு சொல்லி ஒரு சுயேட்சை எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தாங்க. அவராவது வந்து நல்லது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிற அவரு ஒரு எங்கள் ஊரில் ஒரு ரெஸ்டோ பார் வேணான்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிடும்? நீ ஒரு பெரிய அரசாங்கத்துக்கு உன்னோட ஆதரவு கொடுக்குற, அந்த ஆதரவு கொடுக்கும்போது ஒரு ரெஸ்டோ பாரும் ஒரு பாரையும் மூடுறதுக்கு நீங்கள் ஒரு அனுமதி கடிதம் கொடுத்தா அவங்க செஞ்சு தர மாட்டேன்னு சொல்கிறாங்களா? அதே உசுறு தொகுதியில் மினிஸ்டர் சாய்ஜெய் சரவணகுமார் அவர் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு, எனக்கு ஒரு ரெஸ்டோ பாரை மூடி கொடுங்கன்னு சொல்லி. அடுத்த நிமிஷம் கவர்னர் மூடி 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 அதுக்கு உத்தரவு போடுறாங்க. பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிற எந்த ஒரு பார்களையும் நாங்கள் வச்சிருக்க மாட்டோம்னு சொல்லி அதுக்கான இங்கே இருக்கிற சுயேட்சை எம்எல்ஏ ஒரு ஸ்டெப்பு கூட எடுக்கலை. மக்கள் இயக்கம் எல்லா மக்களுக்காக போராடி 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 இன்று ஹைகோர்ட் வரைக்கும் அந்த பெட்டிஷன் பெண்டிங்கில் இருக்குது. இனி எந்த ஒரு பார்களையும் சரி ரெஸ்டோ பார்களையும் உழவர்கரை தொகுதியில் நாங்கள் அனுமதிக்க மாட்டோன்றதுல திட்டவட்டமாக உறுதியாக இருக்கிறோம்.
ஏன் வீடுக்கு பக்கத்தில் இருக்குதா ரெஸ்டோ பார்? தனியாக தான் இருக்குதா? எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஆனால் இது ஒரு பொது வழின்னு நம்ம நேரு வீதிக்கு அடுத்தபடியாக வணிக வளாகம்.